சுதந்திர தின உரையாற்றும் பொழுது உங்களுக்கு ரெண்டு அடுக்காக ஆக்கப்படும், குறைக்கப்படும் என்று, வரிகள்லாம் குறைக்கப்படும், விலை குறைய போது தீபாவளி பரிசு தரப்போகிறேன்னு சொல்லி அந்த சுதந்திர உரையில் அவர் சொல்கிறார். இதுவே ஒரு சர்வாதிகாரம்.
ம்.
ஏன்னாட்டா ஜிஎஸ்டிக்கு சம்பந்தமாக அதை முடிவெடுப்பதற்கு அது ஒரு கவுன்சில் இருக்கிறது.
ஆ.
எல்லா மாநில அரசனுடைய பிரதிநிதிகளையும் கூட்டி அவங்க கருத்துக்களை கேட்டு தான் அந்த முடிவை எடுக்க முடியும் முதல்ல. அப்போ இது சர்வாதிகாரமாக இவர் குறைக்கிறேன்னு சொன்னது அடிப்படையே முதல் தப்பு. இவர் குறைக்கிற இந்த மாதிரி ஒரு ப்ரொபோசல் வைக்க போகிறோம், ஜிஎஸ்டி கவுன்சிலில் நாங்கள் சொல்லுவோம், எல்லாரும் ஒத்துக்கிட்டால் நாங்கள் குறைக்குவோம்னு அப்படி சொல்கிற விஷயத்த இவர் ஒரு சர்வாதிகார மன்னர் மாதிரி என்ன செய்கிறாருன்னா உங்களுக்கு குறைக்க வேண்டும் இவர் அறிவிக்கிறார். இந்த அறிவித்த ஒரு அறிவிப்புகளையே வந்து ஒரு சரியானது கிடையாது. இவர் முறைப்படி நடக்கலை ஒன்று. ரெண்டாவது விஷயம் என்னன்னு கேட்டால், இந்த ஜிஎஸ்டியை குறைக்கிறேன்னு சொல்கிறாங்கல்ல, யார் போட்ட ஜிஎஸ்டியை குறைக்கிறாங்க? போட்டதே இவங்க தான். ஜிஎஸ்டி அதை காங்கிரஸ் ஆட்சி கொண்டு வந்து அதை குறைச்சி ஒரு சலுகை செய்ய போகிறோம் அப்படின்னு சொன்னால் அதை ஒரு சாதனை என்று நம்ம சொல்லிக்கொள்ளலாம். இந்த ஜிஎஸ்டி போட்டு நம்மளை கொன்றதை யாருன்னு கேட்டால் பிஜேபிக்காரங்க தான்.